அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை நெடோடை சங்கையா கோனா நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பணசாமி துணையோடு SPK Pandi பூசாரி அவரது ஐயனார் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை கார்த்திக் அன்பு தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை நெடோடை சங்கையா கோனார் நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பண்ணசாமி துணையோடு SPK Pandi பூசாரி அவரது ஐயனார் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்ட சிவகங்கை நகர் சிவகங்கை சீமை கார்த்திக் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து. அப்போ இந்த பிள்ளையார் பெட்டி என்ன பண்றியா? பிள்ளையார் பெட்டி என்ன பண்றியா? என்ன ரவுண்டு போடலைன்னா போடல போடலன்றியா? ரவுண்டு போட்டாச்சு டீம் மெடிக்கல் செக்கப் பண்ணா என்ன பண்றியா? வரியில இல்ல டீம் மாத்தவானே? பிள்ளையார் பெட்டி உங்களுக்கு வந்து ஒரு நிமிஷம் தான், வரலன்னா அடுத்த டீம் மாத்திட்டோம். டீம் வெயிட்டிங்ல இருக்கா உள்ள பாத்துக்கோங்க. சீட்டு அடியுங்க, நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன் நிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையர்களுக்கு வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த சமயத்திலே நன்றி கடன்களை பொறுத்தாக்கி வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாயாடும் அழகனி வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீற்றி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவூசை வீரர்களின் ஊக்கம் மறந்து மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உயர பரன் அமைத்து உட்கார நேரமில்லை. நிஜத்தை ஒளியாக்கி ஒளியை பதிவாக்கி பதிவை அலையாக்கி அலையை பதிவாக்கி பல மைல் கடந்து வந்து வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளி பயிர் கொண்டிருக்கின்ற சிவகங்கை சீமையினுடைய வடமஞ்சு விரட்டு களத்திலே லட்சாத லட்சம் ரசிகர்களை உருவாக்கிய காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த பிரபாகரன் கலைக்கூடம் PK media சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கு காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க பாதுகாப்போடு பாதுகாப்பலை கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பட்ட பகலிலே வெற்ற வெயிலிலே வியர்வையாட சிந்த அரும்பாடு பட்டு கொண்டிருக்கும் அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும் என்றும் இன்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த சமயத்திலே நன்றி கடன்களை ஒரு தாக்கி அல்லு அனே ஊகா சட்டா, அனே ஊகா சட்டா என்ன வேணும்? அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க புண்ணிய பூமியாம் பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணுதான் எங்க ஊரு. அந்த மாயாண்டி சுவாமி அருளால் ஆடுது பாரு திரு தேரு. அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா, திறமை கொண்ட ஒன்பது தங்கமா, வீரர்களே சிங்கமா இல்லை தங்கமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணிலே வெல்ல போவது யாரு? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் கண்ணகி குழு, மதுரை மாவட்டம் கண்ணகி குழு வந்திருந்தீங்கன்னா தங்களை வருகை பதிவு செய்து மணி 3 ஆச்சு, இன்ன வரைக்கும் டீம் பதிவு பண்ணல. அப்புறம் எப்படி உங்களுக்கு ரவுண்டு போடுவான்? சீட்டி அடியுங்கள் அண்ணே, சோ பாருங்க, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. அண்ணே நம்பர் 10, நம்பர் 10 உட்காந்துருங்க. நீ சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டி பிடிப்பார்கள். இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா? அண்ணே நம்பர் 10 உட்கார்ந்து நடந்து 10 நேரமா இருக்கிறேன், உட்கார்ந்து. சீட்டியோட கைதட்டுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். அண்ணே என்னென்ன சப்ஜெக்ட்? நம்பர் 9 வாங்கண்ணே. அவர் காயமா? நம்பர் 9 வாங்க. அண்ணே இங்க பாருங்க, காயப்பட்டு ரத்தம் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாதே சப்ஜெக்ட் வருங்க, உட்காந்துருங்க. நம்பர் 9 விளையாடுங்க. சீட்டி அடையில கை தட்டுங்கள் வீரர்கள். ஆமா, சீட்டி அடியில கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அண்ணே மைக் செட்டு. ஆமா, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி நண்பர்களா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போா. இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக வலசை காடு அழகு கோனார் அவரது கேடி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பிள்ளையார்பட்டி கோட்டை காளை வந்துட்டீங்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே பிள்ளையார்பட்டி கோட்டை, அண்ணே பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் மருத்துவ பிரச்சனை உள்ள வந்துருங்கண்ணே, மாறி உள்ள கொண்டு வந்துடுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வலசை காடு அழகு கோனார் அவரது கேடி காலையை வாடிவாசல் முன்பாக கொண்டு வந்திருக்கப்ப.
வலசை காடு அழகு கோனார் அவரது கேடி காளையை வாடிவாசலுக்கு முன்னாடி கொண்டு வந்திருங்கப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையும் மிக்க வீரர்களா. எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் VR Karuppaiya சார்பாக சிறுவப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் சார்பாக 501 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. அண்ணே இந்த வயர் மைக் லைட்டா சவுண்ட் ஏத்துங்கண்ணே. அண்ணே மைக் செட்டுக்காரனே, இந்த வயர் மைக் சவுண்ட் ஏத்துங்கண்ணே. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அதிமுக IT wing ஒன்றிய செயலாளர் திருப்பதி சார்பாக 501 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணே லைட்டா சவுண்ட் வைங்கண்ணே, லைட்டா பேச வைங்கண்ணே. அண்ணே மைக் செட்டுக்காரனே, ஹலோ ஓகேண்ணே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடோ, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். அண்ணே டைம் ஆச்சா நாங்களே டைம் நோட் பண்ணுவோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். முடியும் என்பது மூளைதனம், முடியாது என்பது கோழைதனம். வீரம் இல்லாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் துணிந்தோடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும். வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க 9 வீரர்களா. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்க. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. ஆட்டமா இல்லை வேட்டையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்குதான் சொல்றது யாரு வாடி வச்சு உட்காராதேன்னு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. அண்ணே வலசை காடு அழகு கோனார் அவரது கேடி காலை வந்தாச்சா? அண்ணே வலசை காடு, அண்ணே வெளியில டாட்டாசி யாருன்னு அது வலசை காடா? வலசை காடு வந்துட்டீங்களா? அண்ணே இந்த மாலை மரியாதை வெளியே செஞ்சுட்டு விடுங்க. மாலை மரியாதை வெளியே செஞ்சுட்டு அடுத்து உள்ள அனுப்புங்க. அண்ணே மாலை மரியாதை வெளியில செஞ்சுட்டு உள்ள வச்சு சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். அண்ணே யாருன்னு பேனா எடுத்தது?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கண்கள் முறுக்க, காது விரிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கித்தி கிழிக்க, தொடுவோ நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, நெடோடை சங்கையா கோனா நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பணசாமி துணையோடு SPK Pandi பூசாரி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கொருவர் சவத்தளித்தவர்கள் அல்ல. வளர்த்தா இப்படி வளர்க்கணும், இல்ல வளர்த்தோம் வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும். தனது பிள்ளை போல வளர்த்த அன்பு அப்பா மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.